Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொள்ளு. இது வந்து வெள்ளை கலரில் நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து கருப்பு கலர்னாலும் வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு 200 கிராம் அளவு இருக்குது. இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு காலை உணவு தயார் பண்ண போகிறேன். இதில் வந்து இதை நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புலாம் நமக்கு வந்து குறைஞ்சிரும். இந்த உணவு எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், அது பிறகு செய்யலாம். பாருங்கள், ஊற வச்சாச்சு. இது வந்து நல்லா ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஏன்னா நல்லா ஊறணும். அது பிறகு நம்ம வந்து பண்ணலாம். இதை வந்து ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த தண்ணியை எடுத்துகிட்டு இதை வந்து மிக்சியில் லைட்டாக அரைக்கணும். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, லைட்டாக அரைச்சிக்கிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஆவியில் வேக விடணும். இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு அவிக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், நல்லா வேக விட்டுடலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா அவிஞ்சிச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இது வந்து கெட்டியாக இருக்குது. நம்ம இதை வந்து இப்படி உதிர்த்து விட முடியாட்டி நம்ம என்ன பண்ணிடலாம், மிக்சியில் வந்து ஒரு சுற்று சுற்றுனா அது நிச்சயம் நல்லா உதிரியாயிரும். பாருங்கள், இந்த மாதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா பாருங்கள், நாட்டு சக்கரை, தேங்காய் அந்த மாதிரி வச்சு அந்த பாருங்கள், அந்த மாதிரி கப்பில் வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து உப்பு சேர்த்து தாளித்து இந்த மாதிரி சாப்பிடணும்னாலும் சாப்பிட்லாம், இந்த மாதிரி இனிப்பு சேர்த்துனாலும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.